அன்பான நேயர்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் kgp அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோவில் மச்ச சாஸ்திரம் குறித்த விஷயங்கள் சிலவற்றை பார்க்கலாம். பலருக்கு உடலில் மச்சங்கள் இருப்பதை நாம் பார்த்திருப்போம். இந்த மச்சங்கள் இருக்கும் இடத்தை பொறுத்து அவர்களுக்கு பலன்களை சொல்லுவதைத்தான் மச்ச சாஸ்திரம் என்கிறோம். இத இது தவிர இது சார்ந்து சாமுத்திரிகா லட்சண சாஸ்திரம் என்றும் கூட ஒன்று உண்டு. இந்த இரண்டு சாஸ்திரங்களுமே வேறு வேறு ஆனாலும் கூட பெரும்பாலான பலன்கள் இரண்டிலும் ஒத்துப்போவதால் இந்த சாஸ்திரத்தை இரண்டு பெயர்களிலுமே கூட சிலர் அழைப்பதுண்டு. சிலருக்கு வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதை காண்கிறோம். அதுவரை மிகவும் ஏழையாக இருந்தவர் திடீரென கார், பங்களா, நகைகள், நவரத்தின அணிகலன்கள் போன்ற ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதை பார்த்திருப்போம். இதற்கு காரணமாக அவரது முயற்சி இருந்தாலும் கூட எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் முயற்சி வெற்றி பெறுவதில்லை. அது அவரது ஜனன ஜாதகத்தில் நல்ல நேரம், அவருக்கு இருக்கக்கூடிய கைரேகை அமைப்பு, அவர் வாழும் வீட்டின் வாஸ்து அமைப்பு, அவர் அணிந்துள்ள ரத்தினங்களின் அமைப்பு போன்றவை மட்டுமல்லாது அவரது உடலில் அமையப்பெற்ற மச்ச அடையாளங்களின் காரணமாகவும் சில நேரங்களில் இது போன்ற அதிர்ஷ்டங்கள் நிகழ்கின்றன அல்லது மாறுதல்கள் நிகழ்கின்றன. அதனால்தான் சிலருக்கு சில நேரங்களில் சில விஷயங்களில் ஏற்படும் அதிசய நிகழ்வுகளை பார்த்து மற்றவர் அவரை பற்றி கூறும்போது, இவருக்கு எங்கேயோ சரியான இடத்துல மச்சம் இருக்கியா என்று பிரமித்து சொல்லுவதுண்டு. இதை நாம் அனுபவத்தில் கேட்டிருப்போம், கண்டிருப்போம். இந்த மச்சங்கள் கரும்புள்ளியாக பிறக்கும்போதே சிலருக்கு சிறு புள்ளிகளாகவோ அல்லது ஓவியம் போன்ற அமைப்புகளாகவோ இருப்பதை கண்டிருப்போம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரை ரஷ்ய அதிபராக இருந்த இந்த மிக்கேல் கோர்பச்சேவுக்கு தலையில் ஒரு பெரிய மச்ச அடையாளம் இருப்பதை நாம் பல டிவி மற்றும் வீடியோக்களில் கண்டிருப்போம். அதேபோல் இங்கே தமிழ்நாட்டிலே தற்காலத்திலே வாழ்ந்து மறைந்த புகழ்பெற்ற மறைந்த முன்னாள் நகைச்சுவை நடிகை திருமதி மனோரமாவிற்கும் உதட்டின் இடதுபுறம், உதட்டிற்கு மேல் இடது நாசிக்கு கீழ் ஒரு மச்சம் அவருக்கு இருந்ததை நாம் கண்டிருப்போம். இதுபோல சில மச்ச பலன்களை முதலில் ஆண்களுக்கு காண்போம். ஒரு ஆணின் நெற்றியின் வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் அவருக்கு தன யோகம், அதாவது வாழ்க்கையில ஒரு நாள் பெரிய பணக்காரர் ஆவார் என்று புரிந்து கொள்ளலாம். வலது புருவத்தில் இருந்தால் அவருக்கு வரும் மனைவியால் யோகம் உண்டு. வலது பக்கம் ஒதுங்கி நெற்றி பொட்டில் மச்சம் இருந்தால் அவருக்கு திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வலது கண்ணில் மச்சம் இருந்தால் அவருக்கு நண்பர்களால் அல்லது ஒரு தொழிலில் பார்ட்னராக இருக்காங்கன்னா அவங்களால கூட அதிர்ஷ்டம் ஏற்படும். அதுவே வலது கண்ணில் வெண்படலத்தில் மச்சம் இருந்தால், அந்த கருவிழிக்கு சைடில் இருக்கிறத தான் வெண்படலம்னு சொல்லுவோம். அந்த வெண்படலத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா சில நேரம் சொல்லுவோம் நம்மளே அந்த பூ விழுந்திருக்கு கண்ணில் அப்படின்னு, அந்த மாதிரி மச்சம் அது. அவர் ஆன்மீகத்தில் வந்து புகழ்பெற்றவராக விளங்கக்கூடியவராக இருப்பார். அதுவே இடது புருவத்தில் ஒரு ஆணுக்கு மச்சம் இருந்தால் அவருக்கு லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சகட யோகம்னு ஜோதிடத்தில் சொல்லுவோம், அது மாதிரி ஒரு ஏற்ற இறக்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். அதிக செலவாளியாகவும் இருப்பார். ஒரு சிலருக்கு மூக்குக்கு மேலே மச்சம் இருக்கும், அதாவது மூக்கு பகுதியில். அவருக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சுகபோக வாழ்க்கை தானா. மூக்குக்கு வலதுபுறத்தில் அந்த மச்சம் இருந்துச்சுன்னா நல்ல அவர் வந்து நல்லா நினைச்சதை அடையக்கூடிய யோகம் உண்டு. மூக்குக்கு இடதுபுறத்தில் மச்சம் இருந்தால் அவருக்கு நண்பர்களால பிரச்சனை ஏற்படும். மேலும் பெண்களால் கூட அவமானமும் ஏற்படலாம் என்று புரிந்து கொள்ளலாம். மூக்கின் நுனியில மச்சம் இருந்தா அவருக்கு வந்து நல்லா ஒரு ஆணவம், கர்வம், மற்றவங்க மேல பொறாம, இது மாதிரிலாம் மொத்தத்துல ஒரு குணங்கெட்டவரா இருப்பார். உதட்டின் மீதே, அதாவது மேல் உதடு கீழ் உதடுன்னு இருக்குல்ல, அதுல அந்த ரெண்டு உதட்டிலையுமே கீழ் உதட்டிலோ அல்லது மேல் உதட்டிலோ மச்சம் இருந்தால் அவர் வந்து எதிலையுமே வந்து அலட்சியமா செயல்படுவாராம்.
அதே மாதிரி காதல் வயப்படக்கூடியவராகவும் இருப்பார். அதுவே உதட்டுக்கு மேல் வாயில், உதட்டுக்கு மேல் பக்கத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா அதில் வந்து இடது பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இசைத்துறை, கலைத்துறை இது போன்ற துறைகளில் புகழ்பெற்றவராக விளங்குவார். வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் மற்றவரை வசீகரிக்கும் தன்மையும் நல்ல ஒரு தயாள குணமும் உண்டு. அதாவது மற்றவங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி அவருக்கு இருக்குமா. இடது கன்னத்துல மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில வந்து அவருக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வலது காது நுனியில மச்சம் இருந்துச்சுன்னா அவர் வந்து நிறைய கண்டங்களை சந்திப்பார். இடது காது நுனியில மச்சம் இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து தகாத சேர்க்கைகள் ஏற்படும். அதனால அவர் கொஞ்சம் அவமானப்படக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படலாம். இந்த காதுல உள்பக்கத்துல வெளியே தெரிகிற மாதிரி, நமக்கு பார்த்தா தெரிகிற மாதிரி மச்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு திடீர் யோகம் இருக்கும். அவர் வந்து நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவராகவும் இருப்பார். தொண்டையில மச்சம் இருந்ததுன்னா அவருக்கு திருமணத்துக்கு பிறகு யோகம் ஏற்படும். கழுத்துக்கு வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் நிறைய சொத்து சேர்த்து ஆடம்பரமாக வாழ்வார். இடது மார்பில் இருந்தால் பெண்கள் அவரை அதிகம் விரும்புவார்கள். அவருக்கு ஆண் குழந்தைகள் அதிகம் இருக்கும். வலது மார்பில் மச்சம் இருந்தால் அவர் அன்புள்ளம் கொண்டவராகவும் பெண் குழந்தைகள் அதிகமும் இருக்கும். வயிற்றுல மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, தகுதிக்கு மீறிய ஆசையும் அடுத்தவர் மேல் பொறாமையும் கொண்டவராக இருப்பார். அதுவே அவருக்கு அடி வயிற்றுல, அதை தொப்புளுக்கு கீழே மச்சம் இருந்தால் அவர்களுக்கு பெண்களால் யோகம் இருக்கும். இதனால் அதிகமாக ஆடம்பரமான அந்தஸ்துள்ள வாழ்க்கையை, நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழக்கூடியவராக இருப்பார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சிறந்த கல்விமானாகவும் இருப்பார். நேயர்களே, இந்த video கொஞ்சம் பெருசாக போயிட்டே இருக்கு. எனவே அடுத்த பதிவில் பெண்களுக்கு எந்தெந்த இடங்களில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான யோகங்கள் இருக்கும் என்பதை இப்பொழுது நான் ஆண்களுக்கு விளக்கியது போலவே ஓரளவு, இது ஆயிரக்கணக்கான மச்ச பலன்கள் இருந்தாலும் ஓரளவு நமக்கு புரியும் அளவிற்கு அல்லது நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அளவிற்கு விளக்குகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் கேஜிபி அறிவழகன். நன்றி, வணக்கம்.